என்ன சுமி முக்காடு போட்டு ரொம்ப நேரம் இப்படி உட்காந்துருக்கேன்?
12 மணிலேருந்து உட்காந்துருக்கேன் தெரியுமா, கொடுமை. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா எனக்கு சோறு எடுத்து கர்த்தர் வேதனைப்பட்ட நாள். அதுக்காக பார்த்தீங்கன்னா பொங்கச்சோறு, வெறுஞ்சோறு, ஜூஸு கீசுன்னு எல்லாம் கொடுப்பாங்க வீட்டுக்கெல்லாம் நேர்ச்சைக்கு. நம்ம அந்த ஏரியாவில் இருக்கும்போது தெரு நம்ம என்ன போட்டாலும் 5 நிமிஷத்தில் காலியாயிரும். கரெக்டாக 12 மணிக்கு சோறு எடுக்க திருவிழா ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:40. முக்கால் மணி நேரம் இதே இடத்துல தண்ணி தொளிச்சு தண்ணி கூட காஞ்சிருச்சு. ஒரு ஆளாக பேனு படம் காடை பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். அவர் சாப்பிட்டுலாம் நீங்க எடுக்கவே மாட்டீங்க.
என்னம்மா என்ன வச்சுட்டு உட்காந்துருக்கிய? காமிங்க.
கருப்பட்டி சோறு ஒரு காலமும் கருப்பட்டி சோறே கிண்ட மாட்டேன்.
அழகா கிண்டி வச்சிருக்கிறா.
வெள்ளை கட்டி வச்சு தான் பொங்கல் கிண்டுவேன். இன்னைக்கு ஆசை ஆசையாக கருப்பட்டி வச்சு பொங்கல். நிறைய கிறிஸ்மஸ் பழம், நிறைய முந்திரி பருப்பு போட்டு செஞ்சு. எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு கண்ணீர் வந்து தெரியுமா? இங்கே உட்கார்ந்து அழுதுறேன்னு சொல்லிட்டு தான் உள்ள போயிட்டேன்.
ஏன்?
எங்க யாருக்கும் கொடுக்க யாருமே வரல, யாருக்கும் சோறு போட. எங்க அம்மா தூக்கு உள்ள ஆளு கொஞ்சம் மதியம் சாத்துக்கு திம்போம். அங்கேயும் போன் அடிச்சுட்டேன், ஏத்தா மகால்கிட்டயாவது வரவாத்தா புள்ளையே வரும் அப்படின்னு. போய் சோறு வரலவங்க எங்க அம்மா சொல்றாங்க வீட்டுல இருந்து தான் போடணுமா.
கிளாஸியா கட்டச்சிலாம் பரவாயில்ல.
அதான் நம்ம வீட்டு கோஷ்டி இருந்தா ஒரு அஞ்சு பிள்ளைய வரும், அதுங்களையும் காணும். சரி மரிதாச வீடியோ எடுக்க சொல்லுங்க, நீங்க வாங்க கருத்து பிடி விட்டு சோறு கொடுங்க. அடுத்து எங்க அம்மா வர சொல்லுங்க, ஏத்தா எல்லாரும் வாங்க சோறு எடுங்க.
சரி இன்னைக்கு வீடியோல சொல்லி நாளைக்கு சூஸ்னு அப்படின்னா தான் பார்த்துட்டு எல்லாரும் இங்க வரோம்.
நம்ம ஊர்ல எல்லாரும் இந்த வீடியோ பார்ப்பாங்க இல்லைன்னா, நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து பழ ஜூஸ் போடுறோம், கண்டிப்பா வந்துருங்க. முக்கிய மக்களே, பிள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா தாய்மாருக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா பிள்ளைகள்ட்ட சொல்லி நாளைக்கு இந்த சைடு அனுப்பி கொடுங்க பழ ஜூஸ். என்ன முடியும், இதெல்லாம் பண்ண முடியும். நீங்க நேத்து நீங்க சொன்ன மாதிரி தான் மாமா கட் அவுட் அடிச்சு நேற்று அத்தனை கிட்ட வச்சிருக்கணும்.
தெரியணும்ல இங்க ஒரு வீடு இருக்கு, அவங்க சோறு போடுவாங்கன்னு.
எப்படின்னா நாளை உங்கள் மீனவன் வீட்டில் பொங்கலும் மறுநாள் அடுத்த மறுநாள் பழச்சூசும் வழங்கப்படும். இப்படிக்கு உங்கள் மீனவன் குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேனர் அடிச்சு அங்ககிட்ட வச்சிருக்காங்க. வந்திருக்கீங்க. காக்காவையும் காணோம். ரெண்டு காக்கா வந்தாலும் ஒரு இலைய வச்சு காக்காவுக்கு சோறு வச்சு காக்காவையும்
நீ வச்சுட்டீங்க நான் வந்தீங்கன்னா பண்ணி வந்துடும்.
பண்ணி நைட்டு தான்.
டேய் உங்க ஊர் பிள்ளைகளையா வர சொல்றா,
வந்து சோறு வாடா.
வர சொல்றா. சரி நாளைக்கு பழச்சூசு தெரியும்ல, சாயந்தரம் தான் போய் சொல்லுவேன்.
பிள்ளைகளை வர சொல்லிடு. நிறைய எப்படி பண்ணுவோம், நிறைய.
நிறைய பிள்ளையா இருந்தாலும் நல்லா இருக்கும் இன்ட்ரெஸ்டா. உங்க தெருவே வர சொல்லு.
ஏன் நாளை பழ ஜூஸ் பசங்களை வர சொல்லிடு.
பிள்ளைங்க வராதா?
வருங்க.
ஆ ஆமாடா, அந்த அந்த பக்கம் இருக்கிறாங்க உங்க ஏரியாவை அப்படி வர சொல்லுங்கடா. ஏன் தூரனாலயா? ஏய், நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில ஒரு ஜூஸுக்காக 10 கிலோமீட்டர் கூட நடந்து போவோம்டா, ஒரு ஜூஸுக்காக.
அது கிடைக்காத காலம். இப்ப எல்லா இடத்துலயும் நிறைய கிடைக்குதா?
அதான் இல்ல, எங்கிட்டு லைனா வீடு இருக்கும், எல்லா பக்கமும் வெள்ளச்சோறா போடுவாங்க.
இப்ப ஜூஸ் எல்லா இடத்துலயுமே ஜூஸ் சுமி.
பொங்கலுக்கு ஓடுவோம். பொங்கல்
இப்ப ஜூஸ் எல்லாமே எல்லா இடத்துலயும் இருக்குதா? ஒரு 4 வீட்டை கடந்த உடனே பிள்ளைகளுக்கு வயிறு நிறைஞ்சிருது குடிச்சு குடிச்சு.
எல்லாரும் குடிப்பாங்க.
அது போதுண்டா சாமின்னு சொல்லி போய் உட்கார்ந்துருதுங்க.
அதான் சொல்றேன், பொங்கல்னா எப்படின்னா இந்த தூது அனுப்புறது தான். அங்கிட்டு இருந்து வர்ற பிள்ளை இங்கிட்டு இருந்து இப்படி போற பிள்ளைங்க மாறி மாறி இப்படி ஒவ்வொரு ஏரியாவில இருந்து வருவாங்கல்ல சோறு எடுக்க. மெசேஜ் வரும், ஏய் அந்த வீட்டுல பொங்கல், அந்த வீட்டுல ஜூஸ் மோர் கொடுத்தாங்க, ஓடுங்க முடிஞ்சிரும் அப்படின்னு தலை தெறிக்க ஓடுறது. செருப்பு எப்படின்னா அப்பந்தான் செருப்பு வாங்கி கொடுப்பாங்க. செருப்பே வாங்கி, செருப்புனா என்னன்னு கூட தெரியாது நமக்கு. சூட்டுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வருவோம். ஆனா இந்த ஈஸ்டரோட 3 நாள் சோறு, முக்கிய ஊர்ல 2 நாள் தான் சோறு எடுக்காங்க. தங்கச்சி மடத்துல வந்து 3 நாள் எடுப்போம். அந்த 3 நாள் சோறு எடுக்கிறதுக்காக எங்க அம்மா ஒரு நாளைக்கு முன்னாடியே 5 பேர், நாங்கள் எங்க வீட்டில் 5 பேருக்கும் செருப்பு 5 கொட்டை வாங்கிட்டு வந்துருவாங்க. அதை போட்டுக்கிட்டு போறது பூரா பள்ளக்கரை, ரோடு இருக்காது. செருப்பு மிதிச்சுட்டு இப்படி எடுக்கும் போது சுடுமண்ணு முதுகுல அள்ளி போடும். யாத்தே வடுவாவுல சுட வேற செய்தத்தை காலு மண்ணுக்குள்ள போகும். இருந்தாலும் பரவாயில்ல, பெட்டி நிறைய சோத்தை நிறைச்சு தலையில அள்ளி வச்சுட்டு வர்றது. அன்னைக்குன்னு பார்த்தா எங்க அம்மா அரைப்படி சோறை ஆக்கி சோறை போட்டு முடிச்சிருவாங்க. நாங்க 5 பேரும் கொண்டுட்டு வர வெள்ளைச்சோறு மத்தியானம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு தயிர் வாங்கி இல்லைன்னா எங்க அம்மா சாம்பார் வச்சிருவாங்க. சாப்பிட்டுட்டு மிச்சத்தை பல வீட்டு சோறு இருக்கிறனால ஒரு மணி நேரத்துல தண்ணி விட்டுருவோம் சோறு. அதனால பானையில கமத்தி தண்ணியை தூக்கி ஊற்றி உப்பு போட்டு விரவி வச்சிருவாங்க. நைட்டு கோயிலுக்கு வந்து எல்லாருக்கும் கஞ்சி பயத்துருண்டை. இன்னைக்கு பயத்துருண்டை நாளைக்கு சாப்பிடுவாங்க தெரியுங்களா? பயத்துருண்டை போட்டு சாப்பிடுவோம். அது ஒரு காலம்.
கண்ணு கட்டும் தூரம் தூரம் யாரையுமே காணோம் காணோம், யாராவது வாங்கல சொல்லு சுமி.
ஆளையே காணோம் காணோம், ஐயோ யாராவது வாங்க, யாராவது வாங்கல. நேத்து நாள் எங்ககிட்ட ஒரு 10-15 கிளி தெரிஞ்சு அந்த பயவுலையிலையும் காணும். ஏ குருவிங்க வா பொங்கலு. தமிழ் தெரியாது, அது பாஷையில எனக்கு பேசவும் தெரியாது.
உனக்கு தெரிந்த பாச பேச எனக்கு தெரியவில்லை.
இங்க மாடுல 4 பேர் இருக்காங்க.
டேய் வாங்கடா, ஆளுக்கு ஒரு தட்டு எடுத்துட்டு வாங்கடா.
இங்க வந்து கோப்பையோட வர சொல்லுங்க அங்கிருந்து.
எல்லாரும் கீழே இறங்கு.
அட அங்கிட்டு இருந்து கோப்பையோட
அவங்கள கூப்பிடு.
கோப்பையோட அங்கேருந்து வர சொல்லுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் அள்ளியாதா எனக்காத நானா திங்க.
வரட்டும். எங்க அம்மா, எங்க அப்பா, ஜெஸ்கிலின்னு, சியான்ட்ரா, எங்க பெரியப்பா விட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு தெரியுமா?
வாடையே சூப்பரா இருக்கு.
கையில வலிக்கு. நான் அப்பளே வேண்டிட்டேன், கர்த்தரே சோறு எடுக்கிறதுக்கு எனக்கு ரெண்டு மூணு பிள்ளைங்கனாலும் அனுப்பிடுங்கல்ல, நீங்க வேதனைப்பட்ட அன்னைக்கு என்னையும் வேதனைப்படுத்திடாதீங்க.
அதான் மூணு பிள்ளைங்க வந்துட்டு இல்ல.
அதான் மூணு பிள்ளைய வந்துட்டு.
ம், சந்தோஷம்.
கரெக்டா கடவுள் பிறந்த அன்னைக்கு மூன்று ஞானிகள் அனுப்பி கூட்டிட்டு வந்தாங்கல்ல, நட்சத்திரம் போய் மூணு பேரை கூட்டிட்டு வந்த மாதிரி மூணு பிள்ளைகளை அனுப்பி வச்சிட்டாங்க.
அது போதாதா?
வேணும் நம்மளுக்கு.
அழுகாத, கண்ணீர் வந்துரும் போலயே.
எரிச்சலா வருது தான்.
அழுதுரும் போலயே.
அப்பெல்லாம் இங்க இருந்து அழுக கூடாதுன்னு நினச்சி வீட்டுக்குள்ள போயிட்டேன். இதை மட்டும் வச்சுட்டு யாராவது வந்தா எடுத்து போட்டு கொண்டு போங்க. என் மாடு வந்து தின்னுட்டு போனாலும் சரி, நீங்க சொன்னாப்புல பண்ணி வந்து உருட்டிட்டு போனாலும் ஓகே, தின்னுட்டு ஏனத்தை வச்சுட்டு போங்கன்னு உள்ள போயிட்டேன். நான் வீட்டுல இருந்துச்சு.
என்ன செய்ய, யாரும் வரல. கடைசியில் நாங்களே சுமித்ரா அழுகக்கூடாதுன்னு ஆள் செட் பண்ணி. சிரிப்பை பாரு, சிரிப்பை பாரு.
நீ வாங்க வாங்க.
கருப்பட்டி ஆச்சரியமா கேளுங்க.
ஏ கருப்பட்டி பொங்கலா?
ஏய், சொல்லி கேளுங்க, இன்னைக்கு என்ன நாள்?
சொல்லு.
அள்ளி போடியா.
முடிவிட்ட நாள் சோறு போடு.
பசிக்கு ஆக்கலாம் கொடுக்கா, நல்லா கிண்டி இருக்கியா?
ஏன் முந்திரி பருப்பு போதியா? ஆ, புள்ளைய காணோம்.
இந்தா, ஆ, சாப்பிடுங்க.
டேஸ்டா இருக்கா? ஏ எனக்கு 10 புள்ள வந்து இருக்கு, வச்சுக்க சரியா?
அடே, போய் அடிச்சுனாலும் கூட்டு வாங்களா சின்னதுங்களா.
ஒரு குட்டியான எடுத்து அவளத்தையும் பிடிச்சி ஏத்திட்டு வா.
பைக் ரெண்டு பைக்கு கொண்டு போங்களா, ஏத்திட்டு
இது ரஸ்னா படம் தான் வந்திருக்கேன் வளவும்.
ரசம்.
பொங்கலை போடுறேன்.
நாளை பழச்சூசு.
பழ ஜூஸ் போட்டு கத்த காட்டுறோம்.
போட்டு பிள்ளைகளை கூப்பிட்டுருங்க.
கருப்பட்டி பொங்கல்
தானே.
இன்னைக்கு சாயந்தரம் கோயில் அனௌன்ஸ் பண்ண சொல்லிடுவோம், ஃபாதர்ட்ட சொல்லி.